விரும்பி பேசுகிற ஒன்று, ஆண்டின் தொடக்கத்தில் அதற்கு முந்தைய ஆண்டை பற்றிய ஒரு பார்வையை அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிற நிகழ்வு. காரணம், சிறுவயதிலிருந்து அந்த புத்தாண்டுக்கு முதல் நாள் அனைத்து தொலைக்காட்சிகளிலேயும் அந்த ஆண்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை எல்லாம் ஒரு தொகுப்பாக போடுவார்கள். அதை விரும்பி பார்ப்பது உண்டு. சிறுவயதிலிருந்த ஆர்வத்தின் அடிப்படையில் அந்த பொது அறிவு என்பதற்காகவும் உலக நடப்புகளை தெரிந்து கொள்கிற வகையிலும் ஒரு பெரிய முக்கியமான தொகுப்பாக அது அமையும். எனவே அப்படி தொடங்கியது. அதற்கு பிறகு அம்மா அவர்கள் சொன்னதைப் போல கவிஞர் அவர்களும், கவிஞர் அவர்களுக்கு பிறகு என்னுடைய அண்ணன் பெரியார் சாக்ரடீஸ் அவர்களும் இதனை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருந்தார்கள். 2014 தொடங்கி அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இதற்கு முன்பு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருந்த ஐயா சத்யநாராயணன் போன்றவர்களும் இன்றைக்கு அதனுடைய பொறுப்பை ஏற்றி மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வழக்குரைஞர் அம்மா வீரவர்த்தினி அவர்கள், அதே போல் நம்முடைய செயலாளர், துணை செயலாளர் உள்ளிட்டோர் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளிலேயும் இந்த வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிற பெரியார் நூலக வாசகர் வட்டத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எக்கோ அடிக்குது, கொஞ்சம் குறைச்சிருங்க, வாய்ஸ் அதிகமாக இருக்குது. 2024 எப்போதையும் போல பல்வேறு நிகழ்வுகள் உலக அரங்கிலும் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடந்தேறி இருக்கின்றன. ஆண்டு கணக்கில் சொல்வதென்றால் அது ஒரு லீப் இயர். வழக்கத்தை விட ஒரு நாள் அதிகம் உள்ளது. அதனால் ரொம்ப நேரம்லாம் அந்த ஒரு நாளுக்காக எடுத்துக்க மாட்டேன். இருக்கிற இந்த அதிகபட்சமாக, மிக அதிகபட்சமாக ஒரு 30 நிமிடங்கள், அதிலிருந்து 35 நிமிடங்களுக்குள்ளாக இந்த உரையை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். அதற்காக கைதட்டுகிற ஐயா பெரியார் மாணாக்கர் அவர்களுக்கும் நன்றி. 2024 பல்வேறு செய்திகளை பார்ப்பதற்கு முன்னால் அதில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, பெரும்பாலும் அதற்கு முன் பின் பார்க்க வேண்டிய ஒன்று என்று நான் கருதுவது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல். 2014ஆம் ஆண்டு தொடங்கி 10 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த, அதிலும் குறிப்பாக மிருகபல மெஜாரிட்டியோடு நடைபெற்று வந்த பாஜகவின் பாசிச அரசு ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்தது 2024ஆம் ஆண்டில். மூன்றாவது முறையாக பிரதமர் பதவிக்கு நரேந்திர மோடி போட்டியிடுகிறார் என்கிற விளம்பரத்தோடு அவர்கள் தேர்தலை எதிர்கொண்டாலும் கூட தொடக்கம் முதலே அவர்களுக்கு பெரிய அளவில் நம்பிக்கை இல்லை.
மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். என்றாலும் கூட பல்வேறு தந்திரோபாயங்களை அவர்கள் பயன்படுத்த தவறவில்லை. அதிலும் குறிப்பாக அவர்களுடைய அந்த தந்திரம் எப்படி என்றால், முன்னையெல்லாம் உலகினுடைய பல நாடுகளிலேயும் குறிப்பாக ஒரு நபர் ஆட்சி நடைபெறுகிற, பாசிஸ்டுகள் ஆட்சி செய்த, சர்வாதிகாரிகள் ஆட்சி செய்த நாடுகளிலேயும் கூட தேர்தல்கள் நடப்பது உண்டு. பேருக்கு ஒன்று இரண்டு கட்சிகள் இருக்கும். மொத்தம் பெறப்பட்ட வாக்குகளில் 99 விழுக்காட்டினை பெற்று மீண்டும் அவரே அதிபராக வந்தார் அப்படின்னு செய்தியை பல நாடுகளினுடைய வரலாற்றில் நாம் படித்திருப்போம். இன்றைய சூழலில் அதையெல்லாம் கொஞ்சம் நம்புவதற்கு கடினமாக இருக்கிறது என்கிற காரணத்தால் அண்மை காலத்தில் மிக தெளிவாக சில நடைமுறைகளை அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். வெற்றிக்கு எது தேவையோ அதற்கு மட்டும் முயற்சிப்பது, அந்த பகுதியை மட்டும் தேர்ந்தெடுத்து அதற்கான சகலவிதமான, அதை சொல்லும்போது எப்படி சரியா சொல்லலாம், சகலவிதமான சகலவிதமானமற்ற செயல்களையும் செய்வதற்கு தயக்கமின்றி இறங்குவது. இது இந்த RSS Bharatiya ஜனதாவுடைய தேர்தல் உக்திகளில் அது மிக முக்கியமானது. அதற்கு முன்னால் தமிழ்நாட்டிலேயும் கூட அந்த சூழலை பார்த்தோம். 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்ற போது 13 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றது. 9 தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அவங்களுக்கு தேவையானது அந்த 9 தொகுதிகள் தான், ஏதோ 9. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா 22லையும் டார்கெட் பண்ணாம சரியாக அந்த 9ஐ மட்டும் டார்கெட் பண்ணி தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார்கள். இது இப்போது இருக்கிற அந்த நடைமுறை. அதே போலதான் பாரதிய ஜனதா கட்சியும் எங்கேயெல்லாம் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவோ அங்கேயெல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்வது, இல்லாத இடங்களில் அதிகம் கவனம் செலுத்துவதை நாம் குறைத்துக் கொள்ளலாம் என்கிற வகையில் அவர்கள் செயல்பட்டார்கள். அப்ப அவர்களுக்கென்று சில புதிய பாக்கெட்டுகளை அவர்கள் உருவாக்கினார்கள். ரொம்ப குறிப்பாக அவர்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அமைந்த கூட்டணி எப்படி தொடர்ந்து வலுவாக செயல்பட்டு வருகிறதோ, தொடர்ந்து வெற்றியை ஈட்டுகிறதோ, இதை முன்மாதிரியாக கொண்டு இந்திய அளவில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி அவர்களுக்கு ஒரு பேர் அச்சத்தை உருவாக்கியது. ஏன்னா ஏற்கனவே அவர்கள் இந்தியா என்கிற பெயரே கூடாது என்கிற நிலைப்பாட்டை எடுத்து பாரத் என்று மாற்றத் தொடங்கிவிட்டார்கள். அந்த சூழலில் அவருடைய கட்சி பேர் பாரதிய ஜனதா பார்ட்டின்னு வச்சிருக்கிறான், பாரத்னு மாற்ற போறான், இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சூழலில் இந்தியா என்கிற பெயரோடு அவர்கள் வருவது பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது பாரதிய ஜனதாவுக்கு. காங்கிரஸ் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியாக அது உருவானது. அவர்கள் என்டிஏ, இவர்கள் இந்தியா. அந்த என்டிஏக்கு மத்தியில் ரெண்டு ஐயை போட்டு இந்தியா நாட்டையே அடையாளப்படுத்துகிற வகையிலும், குறிப்பாக அனைவரையும் உள்ளடக்கக்கூடிய அரசியலாக இது இருக்கும் என்று அவர்கள் இன்க்ளூசிவாக செய்வோம் என்று அவர்கள் கொண்டு வந்ததெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு RSSக்கு அச்சத்தை தோற்றுவித்தது. 2 முறை ஆட்சியிலே அமர்ந்ததற்கு பிறகு மோடிக்கும் கொஞ்சம் தலைக்கணம் ஏறி அவரும் RSSோடு முரண்படக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொண்டார். அதனால் RSS பெரிய அளவிலே அவர்களோடு ஒத்துழைக்க மறுத்தது என்கிற பேச்செல்லாம் தேர்தலுக்கு முன்னால் இருந்தது. ஆனால் நெருங்க நெருங்க அவர்கள் அதிலெல்லாம் எந்த சிக்கலும் ஏற்படாமல் கூடுமானவரை ஒன்றாக இருந்து பணியாற்றுவதற்கு வேலை பார்த்து கொண்டார்கள். அதில் பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த இந்தியா கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து அந்த கூட்டணி முதலில் ஒருங்கிணைக்கப்பட்டது. அந்த தலைமை காயை செஸ் போட்டியிலிருந்து வெட்டுவதை போல நேரடியாக, ஏன்னா அது ரொம்ப வந்து ஆட்டங்கான்ற காய், அதுக்காக தான் அவரை தூக்கி தலைமை பொறுப்புன்னு வச்சாங்க. சும்மா உட்காந்தா கீழே உட்காந்தா ஏதாவது பேசிட்டு இருப்பாரு, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போயிடுவாருன்னு தூக்கி கொண்டே சேர்ல உட்காந்து சேரோட கிளம்பி போயிட்டார் அவரு. ஆனாலும் கூட தளராமல் அதற்கு முந்தைய ஓராண்டு காலமாகவே மிகச் சரியான பாதையில் காங்கிரஸை வழிநடத்தி வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தோன்றியிருந்த, அதிலும் பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக இந்தியாவை தெற்கு வடக்காக கிழக்கு மேற்காக அளந்து அனைவரையும் சந்தித்து புதிய பாடங்களை பெற்று சமூக நீதிதான் காங்கிரசினுடைய நோக்கம் என்பதை மிக தெளிவான அளவிற்கு பறைசாற்றிய இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில் NDA India கூட்டணி மிகச்சிறப்பாக களத்திலே இறங்கியது. அது பல்வேறு மாநிலங்களையும் நல்ல நம்பிக்கையான தோழர்களை இன்றைக்கு பெற்றிருக்கிறது. ஒரு காலத்தில் UPA என்று சொல்லப்பட்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அவர்கள் எப்படி தலைவர் கலைஞர் அவர்களுடைய முன்னெடுப்போடு நல்ல நம்பிக்கையான நண்பர்களை பெற்றிருந்தார்களோ, கடைசி காலகட்டத்தில் காங்கிரஸ் செய்த சில தவறுகள், அவர்களுடைய கை ஓங்கியது என்கிற பல காரணங்களால் அந்த நம்பிக்கையான கூட்டணியிலிருந்த நண்பர்கள் பலரை அவர்கள் இழக்க வேண்டியிருந்தது. மீண்டும் பாடம் கற்று காங்கிரஸ் எழுந்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இந்தியா கூட்டணி அமைந்தது. அதுல சில பல இடங்களில் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றியை பெறவில்லை என்பது ஒரு குறைவு தான். ரொம்ப குறிப்பாக மகாராஷ்டிரால பெரிய அளவு எதிர்பார்த்தாலும் கூட பாதிக்கு பாதி அதில் ஜெயிச்சு மேலே வந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு அவர்களிடமிருந்த கடைசி ஆயுதம் ராமர் கோயில். அந்த கடைசி அஸ்திரத்தையும் அவர்கள் பயன்படுத்தி பார்த்தார்கள்.
அதனால தான் அவ்வளோ காலம் 1990ல் 91 90களில் தொடங்கி 92இல் இடிக்கப்பட்டு நெடுங்காலத்திற்கு பிறகு அவருடைய இரண்டாவது ஆட்சி காலத்திலே தீர்ப்பு வந்தாலும் கூட அதை கட்டுவதற்கு நெடுங்காலம் எடுத்து இந்த தேர்தலுக்கு எப்படியாவது ராமரை கடத்தி கொண்டு விட வேண்டும் என்பதற்காக ராமரை கொண்டுகிட்டே வந்து அந்த பாலராமர் அவரை கொண்டு வந்தால் எலெக்ஷனில் நின்னாங்க. ஆனால் ராமர் சரியாக வேலை செய்யவில்லை, அது ஒர்க் அவுட் ஆகலைன்னொடனே டபான் ராமர்கிட்ட வந்து கிளம்பி அப்படியே ஒரிசாவில் இருக்கிற ஜெகநாத கடவுளுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டார் அவர். அப்படி வந்து அவர்கள் கடைசி கட்டத்தில் ஒரிசாவை பெரிய டார்கெட்டாக வைத்துக் கொண்டார்கள். அங்கே ஒரு தமிழர் அடுத்த கட்டத்திற்கு ஒரு தலைவராக உயர்கிறார் என்று வந்தபோது நவீன் பட்நாயக்கு அடுத்து பாண்டியன் முக்கிய பொறுப்பில் வருகிறார் என்கிற ஒரு அவரை குறிவைத்து, அதே போல நெடுங்காலமாக நவீன் பட்நாயக்குடைய ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயல்பாக எழக்கூடிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமாக இருக்கும், ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மை இருக்கும். இவற்றையெல்லாம் சேர்த்து பயன்படுத்தி கொண்டு ஒரிசாவில் இருக்கிற அந்த ஜெகநாதனுடைய கோயில் கதவுனுடைய சாவி தமிழ்நாட்டில் போய் இவன்லாம் தேசிய ஒருமைப்பாடு பேசுவான். இவைகளை மாதிரி ஒன்றா நம்பர் அயோக்கிய பயல்கள் தாங்கள் பேசக்கூடியதற்கு முற்றிலும் முரண்பாடாக நடந்து கொள்ளக்கூடிய அயோக்கியர்கள் நிரம்பியது RSS. எந்த இடத்தில் எது தேவையோ அதை பேசுவதற்கு அவர்கள் ஒருபோதும் தயங்குவதே கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து தேசிய ஒற்றுமையை பற்றி வாய்களையே பேசுவான். எல்லையிலே நமது இராணுவ வீரர்கள் அப்படிமா, எல்லையில் இராணுவர் கஞ்சி குடிக்க வழி இல்லாமல் அங்கேருந்து வீடியோ போட்டு அவர் கதற வேண்டியது இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை பலி கொடுத்து ஒரு தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் முன்னேறி நிற்பார்கள். பலமுறை பார்த்து விட்டோம். அது வந்து கார்கில் போராக இருந்தாலும் சரி, அல்லது மொத்தமாக ஒரு பேருந்திலே பயணித்து அவர் எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடும் இல்லாமல் இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்திலே அனைவரையும் கொண்டு செல்லக்கூடாது என்கிற நடைமுறையெல்லாம் தாண்டி அவர்களை பலி கொடுத்து அடுத்தடுத்து தங்களுடைய வெற்றியை முன்னிறுத்தி கொண்டவர்கள். 2019 தேர்தலுக்கு முன்னதாக பாகிஸ்தான் மீது திடீரென தாக்குதல் நடத்தி, பால்கோட்டா போய் திடீர் தாக்குதல் நடத்தி, ரேடாரில் வந்து மேகம் தெரியாது, மேகத்துக்கு மேலே விமானத்தை விடலாம் அப்படிலாம் ரேடார் எப்படி இயங்குது என்பதை கூட தெரியாதவர்களெல்லாம் இங்கிருந்து போர் யுக்திகளை வகுத்து கூட இருந்து பேசுகிறார் என்கிற அந்த அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த நாயக பிம்பத்தோடு தேசபக்தியை, மதவெறியை இதெல்லாம் தூண்டிதான் அவர்களால் வெற்றி பெற முடியும். அப்படியெல்லாம் செய்த அத்தனை தந்திரங்களும் அழிந்து போனதற்கு பிறகு கடைசியாக அவர்கள் ஒரு சில மாகாணங்களை கணக்கில் வைத்துக்கொண்டு களத்தில் இறங்கினார்கள். ஆனாலும் கூட அவர்களால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியவில்லை, தனித்த பெரும்பான்மையை பெற முடியவில்லை. ரொம்ப குறிப்பாக பீகார் நிதிஷ்குமார், ஆந்திராவில் சந்திரபாபு இவர்கள் இரண்டு பேருடைய கால்களை கொண்டுதான் இன்றைக்கு நரேந்திர மோடி நடந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் கையில வச்சுக்கிட்டு தாங்கி நடந்து கொண்டிருக்கிறார். அதில் என்றைக்கு எந்த கால் பிடுங்கும் என்றெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால்தான் நம்முடைய வரிப்பணமெல்லாம் இந்த மாநிலங்களுக்கு கொட்டி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை வந்து விளையாட்டாக ஒரு காட்சி உங்களுக்கு நினைவூட்டிட்டு நான் போறேன். ஏன்னா ஒரே வேஷத்துல சுத்திட்டு இருக்காம அடுத்ததுக்கு போனோம். ஒரு காட்சியை நினைவு பண்ணோன்னா உங்களுக்கு நினைவு இருக்கும். 2014ஆம் ஆண்டு அதற்கு பிறகுலாம் நரேந்திர மோடி வந்து அவர் நடந்து வரும்போது அத்வானி எழுந்து நிற்பார். அவரை கண்டுகொள்ளாமல் நரேந்திர மோடி கடந்து சென்ற காட்சிகளெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த 2024 தேர்தல் முடிந்து இவர்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டுமே நடக்கும் என்கிற சூழலில் பதவியேற்பெல்லாம் நடக்கிற அந்த காலகட்டத்திற்கு பதவியேற்பு முடிஞ்சதுக்கு பிறகு கூட வரிசையாக எல்லாரும் உட்கார்ந்தாங்க. நரேந்திர மோடி உட்பட எல்லாருமே உட்கார்ந்துருக்கிறாங்க. நம்ம நிதிஷ்குமார் இருக்கிறார் பாருங்க, அவர் கமெண்டோட போட்டாங்க, இப்போ பாரு நான் போறேன் எந்திரிப்பேன் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் நிதிஷ்குமார் எந்திரிச்சு இப்படி சும்மா நடந்து வந்தோன்னா நரேந்திர மோடி எழுந்து நின்று வணக்கம் தெரிவித்தார். ரைட், இது அழகாக பதிவு செய்து நிதிஷ்குமார் வெளியே வந்தார். அப்ப இப்படிப்பட்ட சூழலில் சர்வமும் ஒடுங்கி இன்றைக்கு அவர்கள் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இப்போதும் அவர்கள் அதை தாண்டி தங்களுடைய செயல்பாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் மறுக்க வேண்டியதில்லை, மறைக்கவும் வேண்டியதில்லை, மறந்து விடவும் கூடாது. ஏன்னா இதை வைத்துக் கொண்டவர்கள், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடம் கிடைச்சாலும் போதும்ல அவனுக்கு, அது காலகாலமாக செஞ்சு பழக்கப்பட்டதுனால. எனவே அதுதான் 2024 மிக முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன். தேர்தலுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளும் சரி, தேர்தலுக்கு பிறகாக இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளிலும் மிக முக்கியமானது அது. ஏன்னா அவர்களுக்கும் 2025 என்பது RSS தொடங்கப்பட்ட நூற்றாண்டு விழா. அவர்களுக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது. இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். மாநிலங்களை எல்லாம் ஒழித்துவிட்டு 200 நிர்வாக அலகுகளாக இதை பிரிக்க வேண்டும் என்று அவர்களுடைய தத்துவ கர்த்தா கோல்வால்கர் சொல்லியிருக்கிறார். பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் எழுதியிருப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்று அவர்கள் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய முனைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஆபத்துகளுக்கு மத்தியிலே தான் நாமும் நம்முடைய நடவடிக்கைகளை நம்முடைய செயல்பாடுகளை நடத்தி கொண்டே இருக்கிறோம். அவன் எவ்வளவு கஷ்டமான இது வந்தாலும் கூட நமக்கு அப்பப்போ ரணகளத்தில் கொஞ்சம் கிளுகிழுப்புங்கிற மாதிரி நாமும் அதற்கிடையிலே பல்வேறு மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை, சின்ன சின்ன வெற்றிகளை எல்லாம் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். என்ன, எந்த ஒரு சர்வாதிகாரியும் எந்த ஒரு பாசிசவாதியும் நெடுங்காலம் ஆண்டதாக வரலாறு கிடையாது உலகத்திலே. இறுதியில் மனித குலம், சமூக நீதி, சமத்துவம் தான் வெல்லும் என்பதை இத்தனை ஆயிரம் ஆண்டு கால இந்த உலகத்தினுடைய வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது என்கிற காரணத்தால் அந்த நம்பிக்கையோடு நாம் 2025 பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் அதை தொடர்பான முக்கியமான ஒரு செய்தி.